இப்பொழுது கிடைத்திருக்கிற ஒரு அண்மை செய்தி, தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழக தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் அப்பல்லோ மருத்துவமனையிலே இன்று காலை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல்கள் வருகின்றன. இதுகுறித்து அப்பல்லோ மருத்துவமனை சற்று முன்னர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதிலே முதலமைச்சர் தன்னுடைய காலை நடைபயிற்சியின் பொழுது அவருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டதாலே அவர் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும், தேவைப்பட்ட அனைத்து டெஸ்ட்டுகளும் அவர் மீது செய்யப்பட்டு தகுந்த சிகிச்சை அளிக்கப்படும் என்றும் தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் எப்பொழுது வீடு திரும்புவார் என்று குறித்த தகவல் இல்லை. சற்று முன்னர் செய்தி இது குறித்து அப்பல்லோ வெளியிட்டும் அறிக்கை கூட இதனோடு இருக்கிறது. அப்பல்லோ மருத்துவமனையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடைய நடைப்பயிற்சி வாக்கிங்கின் பொழுது அவருக்கு தலை சுற்றல் கிட்டினஸ் ஏற்பட்டதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. தமிழக முதலமைச்சர் எப்போது வீடு திரும்புவார் என்பது குறித்த தகவல் இல்லை. ஆனாலும் நமக்கு தெரிந்த சோர்சஸ் இது ஒரு சிறிய ஒரு சிகிச்சைக்கு பிறகு அநேகமாக இன்று மாலை கூட அவர் வீடு திரும்பக்கூடும் என்று தகவல்கள் வருகின்றன.